நண்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். நான் உங்கள் Kaviyarasan, M K Pets and Gardening YouTube சேனல்ல இருந்து. இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப்போட்டா செடி எப்படி விதை மூலியமா வீட்டிலேயே ரொம்ப சுலபமாக வளர்க்கலாம் அப்படின்னு தாங்க பார்க்க போகிறோம். ஏற்கனவே நம்ம சேனலில் பழங்கள்னு பார்த்தோம் அப்படின்னா விளாம்பழம், நாவல் பழம், பலாமரம் இப்படி நிறைய பழமரங்கள் எப்படி விதையிலிருந்து நம்மளே உற்பத்தி பண்ணுறதுன்ற வீடியோஸ் போட்டிருக்கோம். அந்த லிங்க் எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஐ பட்டன்லையும் கொடுக்குறேன், மறக்காமல் பார்த்து உங்கள் ஆதரவு தெரிவிங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனல் பேருக்கு பக்கத்தில் இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற குட்டி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல்னு சூஸ் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும். சப்போட்டா பார்த்தோம் அப்படின்னா ஒரு மர வகையை சேர்ந்த தாவரம் தாங்க. அதிக இடம் கொடுத்து நீங்கள் வளர்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நிறைய பழங்கள் கிடைக்கும். நீங்கள் உங்களுக்கு இது மாதிரி கடைகளில் கிடைக்கிற பழங்களை வச்சு நீங்கள் வந்து விதையில் அந்த விதையிலேருந்து செடிகளை வந்து உற்பத்தி பண்ணலாம் தாராளமாக. நீங்கள் பார்க்க வேண்டியது என்னென்னா, அந்த பழம் வந்து நல்லா கனிஞ்சிருக்கா அப்படிங்கிறத பார்த்து நல்ல கனிஞ்ச ஒரு பழத்துலேருந்து நீங்கள் விதைகள் எடுத்து நடவு பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து விதைகள் முளைக்கும். சப்போட்டாவை பொறுத்த வரைக்கும் மேலே அந்த ஓடு பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப கடினமாக இருக்குங்க. அதை நீங்கள் உடைச்சிட்டு உள்ளே இருக்கிற விதையை மட்டும் வச்சிங்க அப்படின்னாலும் சீக்கிரமாக அழுகி போக வாய்ப்பு இருக்குது. சப்போட்டா குறைஞ்சது ஒரு ரெண்டு மாதம் வரைக்கும் ஆகுங்க உங்களுக்கு முளைச்சி வர்றதுக்கு. அதனால் நீங்கள் சப்போட்டாவை விதையிலேருந்து முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா பொறுமை ரொம்பவே முக்கியம். இன்னும் ஒரு சிலருக்குலாம் மூன்று மாதங்கள், கிட்டத்தட்ட நூறு நாள் கூட ஆகும். ஆனால் நீங்கள் ஒரு ஒட்டுக்கன்று வாங்கி வைக்கிறீங்க அப்படின்னா சின்னதாக இருக்கக்குள்ள நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. மரம் வளரக்குள்ள நம்ம எப்பவுமே சொல்கிற மாதிரி விதையிலிருந்து வளர்ற ஒரு மரத்துக்கு தான் ஆணிவேர் இருக்கும். ஆணிவேர் இருக்கிற மரம் தான் எப்பயுமே நம்மளுக்கு நிலைச்சி நிற்கும். ஸோ அதனால் நீங்கள் கண்டிப்பாக விதையிலேருந்து முயற்சி பண்ணுங்கள். நூறு நாள் ஆனாலுமே நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஏன் அப்படின்னா பின்னாடி எத்தனை வருஷம் நம்மளுக்கு இருபது முப்பது வருஷத்துக்கு மேலே அந்த மரம் இருந்து பலன் தர போகுது அப்படிங்கக்குள்ள இந்த நூறு நாள் நம்ம காத்திருக்கிறதுல எந்த பிரச்சனையுமே இருக்காது. ஸோ நீங்கள் விதையை வந்து நேராக இந்த மாதிரி போட்டிங்க அப்படின்னா நம்மளுக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், தொண்ணூற்றி அஞ்சு நாள் கழிச்சு தான் நம்மளுக்கு விதையை வந்து முளைக்கவே ஆரம்பிச்சிருக்கு. நான் வந்து இந்த விதையை முளைக்க போட்டது பார்த்தீங்க அப்படின்னா செம்மண்ணும் மக்கிய தொழு உரமும் கலந்த கலவையை வீட்டில் இந்த பிளாஸ்டிக் சின்ன சின்ன டப்பாலாம் இருக்கும்ல, அந்த டப்பாவில் மண் கலவை நிரப்பிட்டு அதில் தான் நான் போட்டு வச்சுருக்கேன். ஏன் அப்படின்னா நாற்றுகள் ஓரளவு வளர்ந்ததுக்கு அப்புறமா நம்ம வந்து மாற்றிக்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி பத்து நாட்கள் கழித்து எடுத்த வீடியோ. எப்போவுமே சப்போட்டா விதை முளைக்கக்குள்ள உங்களுக்கு இந்த இந்த யூ ஷேப் கவுத்து போட்ட மாதிரி இருக்கு இல்லையா, இதை இந்த ஷேப்பில் தான் உங்களுக்கு வந்து விதைகள் வரும். சப்போஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப நாள் அப்படியே நிற்கிது, வெளியே இலை வரல அப்படின்னா நீங்களே தாராளமாக கொஞ்சம் விதை பக்கமாக மண்ணை நோண்டி விட்டீங்கன்னா இது மாதிரி அதுவே வெளியே வந்துடும். இது பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி முப்பது நாட்கள் கழிச்சு இந்த மேலே இருக்க ஷெல் எல்லாமே அதுவே கீழே விழுந்திருக்கும். அதுக்கு உள்ள ஒரு உறை இருக்கும், அதுக்கு உள்ளதான் நம்மளுக்கு வந்து இலைகள் வந்து காணப்படும். இந்த உரையும் வந்து அதுவே கிழிஞ்சு விழுந்துரும். உங்களுக்கு சப்போஸ் இந்த மாதிரி நின்றுச்சு அப்படின்னா நீங்கள் தாராளமாக நீங்கள் கையாலேயே பிரிச்சுட்டு உள்ளே இருக்கிற இலைகள் வந்து வெளியே கொண்டு வந்துக்கலாம். இதுலேயே இன்னும் நிறைய மெத்தட்ஸ் இருக்குங்க.
ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம மண்புழு உரம் இருக்கு இல்லையா, அந்த மண்புழு உரத்துலேயே போட்டு விதையை வந்து முளைக்க வைக்கிறாங்க. இது பார்த்திங்கன்னா நூற்றி ஐம்பது நாட்கள் கழித்து எடுத்த வீடியோ. இப்போ தான் விதையிலேருந்து வந்த முதல் ரெண்டு இலைகள் இல்லாமல் ஒரு இலையே நம்மளுக்கு வந்து வர ஆரம்பிச்சிருக்கு. ஆரம்பத்தில் சப்போட்டா வந்து ரொம்ப மெதுவாக வளரும். இந்த மாதிரி விதையிலேருந்து நம்ம உற்பத்தி பண்ணுற கன்றுகள் நம்மளுக்கு பழம் கொடுக்கறதுக்கு குறைஞ்சது அஞ்சு வருஷம் ஆகும். ஆனால் அந்த அஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் ஒட்டு ரக கன்றுகளில் கிடைக்கிறத விட அதிக பூக்களும் பழங்களும் நம்மளுக்கு தாராளமாக கிடைக்குங்க. இது நூற்றி அறுபது நாட்கள் கழித்து எடுத்த வீடியோ. இந்த இதுக்கு மேலே போக போக பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வளர்ச்சி கொஞ்சம் அதிகமாகவே தான் இருக்கும். விதையிலிருந்து அந்த முதல் ரெண்டு இலை வரக்குள்ள தான் நம்மளுக்கு ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா நம்ம கண்ணால் ஒரு வளர்ச்சியை பார்த்துக்கிட்டே இருக்கோம் அப்படிங்குள்ள நம்ம கண்டிப்பாக தாராளமாக வெயிட் பண்ணுவோம். ஆனால் மண்ணுக்கு உள்ளே நடக்கிற ப்ராசஸ் நம்மளுக்கு தெரியாது இல்லையா? அதனால தான் அந்த பொறுமை அப்படிங்கிறது சப்போட்டா வளர்ப்பில் ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயமா இருந்துகிட்டு இருக்குங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா நூற்றி எண்பது நாட்கள் கழித்து எடுத்த வீடியோ. நம்மளுக்கு இன்னும் அதிக இலைகள் வர ஆரம்பிச்சிருக்கு. சப்போஸ் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக இந்த விதைகளை வந்து முளைக்க வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் விதைக்கிறதுக்கு முன்னாடி விதைகளை ஒரு மூணு நாள் தண்ணியில் ஊற வச்சு அதுக்கப்புறமா விதைச்சிங்க அப்படின்னாலும் சீக்கிரமாக முளைக்கும். அப்படி இல்லைனாலும் ஒரு சிலர் பேப்பர் டவல் மெத்தட் வந்து ட்ரை பண்ணுவாங்க. விதையை வந்து மூணு நாள் ஊற வச்சுட்டு அதை ஒரு டிஷ்யூ பேப்பரில் போட்டு கொஞ்சம் நல்லா ஈரம் பண்ணி ஒரு காற்று போகாத மாதிரி டப்பாவில் போட்டு மூடி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பத்து பதினஞ்சு நாளுக்குள்ளே செடி வளர்ந்துருன்னு சொல்கிறாங்க. அந்த டைப்பை முயற்சி பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.